இன்று ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இனிய புத்தாண்டு நன்னாளில் கடல் கடந்து Singapore இலிருந்து பெருமதிப்பிற்குரிய அன்புமொழி வனிஷா தம்பதியினர் நம் அன்பு குழந்தைங்களுக்கு அன்போடும் அன்னதானம் வழங்குகிறார்கள். அன்பிற்குரிய அருள்மொழி வனிஷா தம்பதியினர் அவர்களது குடும்பத்தார் வாழ்வில் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து இதேபோல் இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்வதற்கு எல்லாம் வல்ல ஆண்டவர் இந்த புத்தாண்டு போல் அவர்களுக்கு நீண்ட ஆயுளும் பெரிய அளவில் பொருளாதார மேன்மையும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நமக்கு இந்த அன்னதானம் வழங்கியதற்கு அவர்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களுக்கு நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமக்கு இந்த உணவு என்றும் கிடைக்க நமது கேண்டில் ட்ரஸ்டின் நலன் விரும்பியாய் திகழும் வக்கத்தவன் வாத்தியார் யூடியூப் சேனல் சீனிவாசன் சார் அவர்களும் அவரது குடும்பத்தாருக்கும் நமது கேண்டில் ட்ரஸ்டின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்லோகம் சொல்லுப்பா.
Thank Thank you sir.
Thank you sir.
Thank you ma'am.